ஆக்சுவலாக அன்னைக்கு நைட் என்ன சார் ஆச்சு?
சார் வணக்கம். அதாவது February 15ஆம் தேதி நைட்டு, February 15 February 15ஆம் தேதி நைட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 1:30 மணி போல் ஸ்பைஸ் ஜெட்டுங்கிற ஒரு விமானத்தை எடுத்துகிட்டு விமானத்துலேருந்து நான் வந்து சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறேன். ஒரு 1:30 மணிக்கு இறங்குறேன். இதான் என்னோட போர்டிங் பாஸ். ஸோ 1:30 மணிக்கு நான் இறங்குற நேரத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளியே வந்துட்டு உபர் டாக்ஸி புக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வெயிட் பண்ணிட்டு இருந்தப்ப என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிகப்பு கலர் வண்டியில் ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் கேட்டர் ஒரு ஆஃபீஸர் வந்திருந்தாங்க.
Two wheeler.
Two வீலரில் வந்திருந்தப்ப என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவரை பார்த்தோன்னே ஒரு 2-3 பேர் டப்பு டப்புன்னு வந்து காசு கொடுத்தாங்க. காசு வாங்கி போட்டார். போட்டதுக்கப்புறம் மனுஷன் நின்று அப்படியே சுற்றி பார்த்தப்ப ப்ளூ கலர் ஷர்ட் போட்டு ஒரு டிரைவர் ஒரு கார் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு கூப்பிட்ட கேள்வி, இங்கே வா வந்து வான்னு சொன்னோடனே அவர் வந்துட்டு என் கையில் காசு இல்லை. அதுக்கப்புறம் வந்து சார் இப்போ தான் நான் பொழப்ப ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி பேசுகிறாப்புல. உடனே இவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த நேரத்தில் எனக்கு ஏதோ தப்பாக பட்டுச்சு. ஏன்னா மெட்ராஸுங்கிற ஒரு முகப்பு, மெட்ராஸுங்கிறது ஒரு என்ன மாதிரியே கூட ஃப்ளைட்டில் வர நிறைய பேர் இருக்காங்க, வேறு வேறு ஊரை சேர்ந்து வரவங்க. நம்ம அந்த போலீஸை பார்க்குறப்ப தமிழ்நாட்டுக்குள்ளே மெட்ராஸ்குள்ளே சென்னைக்குள்ளே வந்து இறங்குறப்ப அவங்களுக்கு ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் எனக்கு தெரிஞ்சு நான் அந்த சுற்றி இருந்ததில் நான் மட்டும் தான் தமிழ் பேசுகிற ஒரு ஆள் நினைக்கிறேன். ஒரு 2-3 பேர் இருந்திருக்கலாம் மேக்ஸிமம். அந்த கூட்டம் அத்தனை கூட்டம் பார்க்கவே அந்த மாதிரி ஒரு யோசனை அந்த ஆஃபீஸருக்கு இருந்திருக்கலாம்.
ஆனால் எல்லாருமே பார்க்குறாங்க.
எல்லாம் பார்க்குறாங்க சார். அது ஃப்ளாக் போஸ்ட் சார். நம்ம நீங்கள் ஃப்ளாக் போஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இறங்குறப்ப என்ன சென்னையிலேருந்து வந்து லேண்டிங் பாயிண்ட் அரைவல்ஸ் இன்டர்நேஷ்னலுக்கும் அதான் உபர் பிக்கப் பாயிண்ட்டு, டொமஸ்டிக்குக்கும் அதான் உபர் பிக்கப் பாயிண்ட்டு.
ஓகே. ஆமாம்,
அவர் வந்து கார் சாவி எங்கன்னு கேட்டப்ப கார் சாவி தரதுக்கு அந்த அவர் தயங்கிட்டு பொழப்புக்காக தான் நான் வந்து வேலை பார்க்குறேன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காப்புல.
அவர் பேசுகிறது எல்லாமே உங்களுக்கு ஆடிபிளாக இருக்குது.
ஆடிபிள் இந்த சென்ஸ் எனக்கு ஆடிபிளாக இருந்துச்சு. பட் என்னோட வீடியோவில் ஆடிபிள் இல்லை.
ம். ஓகே.
என்னோட வீடியோவில் ஆடிபிள் இல்லை. அது கொஞ்சம் இன்டீசெண்டாக இருந்ததுனால தான் நான் ஃபஸ்ட்டு எனக்கு ஃபோன் எடுத்து இது பண்ணேன். ஏன்னா இத்தனைக்கும் நான் இது ரொம்ப டிஸ்டன்ஸ் எல்லாம் கிடையாது, பக்கத்தில் தான் இருக்கேன். பட் அதை கூட அவர் கவனிக்க ரெடியாக இல்லாமல் அவ்வளோ பிஸியாக கலெக்ஷனில் இருக்காப்புல.
கவனிக்கல.
சரின்னு சொல்லிட்டு காசு கொடுக்கலங்கிறதுனால காசு வாங்குறவங்க எல்லாம் விட்டுட்டு போயிட்டாப்புல. காசு கொடுக்காத ஒரு மனுஷனை லத்தி எடுத்து ஒரு அடி அடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு போகிறார். இத்தனைக்கும் அந்த டிரைவர் பாவம் நைட்டு 1:30 மணிக்கு குடும்பத்துக்காக பொழப்புக்கு வந்திருக்கிறவர் கண்ணை தொடச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கையை வந்து தொழுதுட்டு அடுத்த பேசஞ்சர்ஸை பிடிக்கிறது போகிறார். கொஞ்சம் ஷாக்கிங்கான ஒரு அதிர்ச்சியான ஒரு காட்சியாக தான் இருந்துச்சு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. 3 நாள் 4 நாள் ஒரு வாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. அவங்களுக்குன்னு 15 ட்ரிப்பு 16 ட்ரிப்புன்னு சொல்லி அசைன் ஆகுது. ரொம்ப சம்பாதிக்க போகிறதுலாம் கிடையாது. அண்ட் இன்னொரு விஷயம், அவர் அக்யூஸ்டு கிடையாது. அக்யூஸ்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா, விசாரணைக்கு நீங்கள் லைட்டாக 2 பலம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி தான் போட்டிருக்கே தவிர, ஒரு டிரைவர் ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கிறவர் அவர் பொழப்புக்காக வந்திருக்கிற ஒரு அப்பாவியை காசு கொடுக்கலன்னு அடிக்கிறது வந்து அராஜகம், தப்பு, பெரிய தவறான ஒரு விஷயம் அது
தவறு. இல்லை தவறு. இல்லை தவறு, அது தவறு. அந்த நேரத்தில் உங்களுக்கு அவர் கேட்கணும்னு தோணலையே?
சார். அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கணும்னு தோணலன்னா, ஒரு மனுஷன் வந்து எமோஷ்னலாக அட்டாக் ஆகிறாருன்னு நான் கண்ணில் பார்க்குறேன். என்ன தப்பு, ஏன் அவர் உங்களை அடிச்சாருன்னு எனக்கு தெரியலன்னா நான் கேட்கலாம்.
ஓகே.
எனக்கு அங்கே என்னன்னு தெரியும்.
ஓகே.
தெரியுங்கிற நேரத்தில் அவர் கேட்டாங்க என்ன ஆக போகுது. இன்னொரு விஷயம் வந்து, அவரை வந்து 4 பேர் பார்த்துட்டாங்களேன்ற ஒரு எண்ணத்தில் அவருக்கு ஸ்ட்ரெஸ் தான் ஜாஸ்தியாகும்.
புரியுது.
இப்போ நான் போய் ஏங்க அவர் உங்களை அடிச்சார் நீங்கள் திரும்ப கேட்க முடியாதான்னா, ஏன்னா அதிகாரிங்கிற ஒரு அதிகாரியை வந்து திரும்ப கேட்கறது அந்த இடத்துல ஒரு விஷயத்தை கேட்கறது தவறான ஒரு விஷயமும் கூட.
எவ்வளோ நேரம் அந்த கான்வர்சேஷன் அவங்க 2 பேரும் பேசியிருந்திருப்பாங்க? ஏன்னா லாஸ்ட் அந்த 40 செகண்ட்ஸ் வரைக்கும் தான் நமக்கு அந்த வீடியோ.
எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 நிமிஷத்துக்கு உள்ளான ஒரு கான்வர்சேஷன் தான் சார். ஏன்னா அந்த ஆஃபீஸர் அங்கே ரெகுலராக வர ஆஃபீஸர் நினைக்கிறேன், எல்லாருக்கும் தெரியுது. அவர் வந்தாலே எப்படி நடந்துக்கணும்னு எல்லாருக்கும் தெரியுது. ஸோ இவருக்கும் அங்கே இருக்கிற எனக்கு என்ன பார்த்தீங்கன்னா, நானும் அங்கே தான் நின்றுட்டு இருந்தேன். அவர் என்கிட்ட வந்து காசு சாவி எங்கன்னு கேட்டீங்க.
ஓகே.
ஸோ அவருக்கும் அங்கே யார் என்ன இருக்காங்கன்னு தெரியுது. ஸோ அந்த ஒரு இதில் பண்ணுற ஒரு தினைக்கு நடக்கிற ஒரு விஷயமா தான் தோணுது சார்.
Thank you sir. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு டிரைவர்ஸ் வந்து அந்த இடத்துல வூண்ட் ஆயிருக்கிறாரு. நிறைய பேர் பார்த்தும் பார்க்காம போயிருக்கிறாங்க. ஆனால் அதை பார்த்துட்டு உணர்வோடு நீங்கள் வந்து இதை திருத்தணும் அப்படின்னு நினச்சி ஒரு அந்த வீடியோ கிளிப் அமிச்சதும் சரி, இவ்வளோ நேரம் நாங்கள் இத்தனை பேரும் வந்து நின்று உட்காந்து இவ்வளோ நேரம் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்.
நான் இன்னொரு விஷயமும் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன் சார். நீங்கள் க்ளோஸ் பண்ணுறதுக்கு மட்டும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது உள்ளே வந்தப்போ எனக்கு எனக்குன்னு சொல்ல டிரைவர்ஸுங்கிறது ரொம்ப வலியை அனுபவிச்சுட்டு பண்ணுற ஒரு வேலை. வீட்டிலேருந்து காலிலேருந்து வராங்க, ஜாலியாக ஏசியில் உட்காந்து வண்டி ஓட்டுறாங்க இருக்கிறது. ரெகுலராக நம்ம ஒரு லாங் போகிறப்ப ஒரு கிளச்சு பிடிக்கிறப்ப இப்போ ஏற்படும். இன்னொன்று சமுதாயத்தில் வந்து அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மரியாதை ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து இப்போ சமீப காலமாக நிறையா தவறுகள் நடக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை ஆகட்டும் இல்லை சரி மற்ற துறையில் உள்ளவங்களோ அந்த ப்ரெஷர் போகிற ஒரு விஷயத்தினால இன்ஃபேக்ட் அவ்வளோ பெயின்லாம் வந்து ஒரு அனுபவிச்ச ஒருத்தவங்க வரப்ப அவங்களுக்கு மேலும் மேலும் ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்குறது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். அது அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலால் நீங்கள் இப்போ நிறைய பேர் பார்த்தா ஒரு 50 வயசுக்கு மேலே 60 வயசுக்கு மேலே அவங்களால வாழ்க்கையை கேரி பண்ண முடியறதில்ல. அவங்க காலில் தெம்பு இருக்கிற வரைக்கும் தான் அவங்க குடும்பத்துக்கு அவங்க சோறு போட முடியுமே தவிர அவங்க வந்து வாழ்க்கை பூரா கோடி கோடியாக வீடு கட்டி அப்படிலாம் இருக்க போகிறதில்ல. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அவங்க தொழிலை ஒழுங்காக பார்க்கறதுக்காச்சும் கவர்மெண்ட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அவங்க தொழிலை பார்க்கறதுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும். இடையூறாக இருந்து புடுங்கி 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 இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா அது அவங்க வாழ்க்கையை மேலும் சிரமத்துக்குள்ளாகும். இது வந்து ஒரு எக்கானமி சம்மந்தப்பட்ட விஷயமும் கூட. இன்னைக்கு நீங்கள் டிரைவர்ஸ் மூலமாக நாட்டுக்கு எவ்வளோ எக்கனாமி வருதுன்னு நீங்கள் பாருங்க, ஒரு பெரிய டீசென்ட் அமௌண்ட் வரும்.
ஆ.
இப்போ வரவங்களாம் படிச்சுட்டு தான் வராங்க, படிக்காமல் எழுத படிக்க தெரியாதவங்கலாம் வந்து உட்காந்து ஓலா ஊபர் ஆப்லாம் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்க போகிறது கிடையாது.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு உண்டான மரியாதை, ஒரு ஹியூமன் பீயிங்ஸ் உள்ள மரியாதை. இந்த இன்ஸ்டன்ட் எனக்கு வந்தப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபேஸ்புக்கில் போடலாமா, இல்லை கரெக்டான அத்தாரிட்டிகிட்ட யார்கிட்ட, இல்லை டேரெக்டாக போலீஸில் வந்து சிடியை போட்டு கொடுக்கலாமா, இல்லை வந்து போலீஸோட வெப்சைட்டில் ஏற்றலாமான்லாம் தோணுச்சு. அதுக்கப்புறம் பேசினப்ப சமீப காலமாக நம்ம இண்டிபெண்டன்ட் டாக்ஸி அசோசியேஷன் சொல்லிட்டு எஸ்பெஷலி மிஸ்டர் ஜூ அவங்கள்ட்ட நான் பேசினப்ப தான் இது எவ்வளோ ஒரு ஆர்கனைஸ்டு வேயாக ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரிய வந்துச்சு. அண்ட் இன்ஃபேக்ட் அவ்வளோ ஒரு படிச்சு எல்லாம் பண்ணிட்டு ஒரு சமுதாயத்தோட ஒரு முன்னேற்றத்துக்காக போராடுற உங்கள்கிட்ட வரது கரெக்டாக இருக்கணும்னு தோணுச்சு. இன்ஃபேக்ட் நான் அனுப்புனப்ப நீங்கள் பார்த்துட்டு டிலீட் பண்ணிட்டு விட்டுருவீங்கன்னு தான் நினச்சேன். இதில் எந்த ரெஸ்பான்ஸ் இருக்க போகிறது இல்லைன்னு தான் நினச்சேன். பட் அப்படி இல்லைன்ற பட்சத்தில் அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும்னு யோசிச்சேனே தவிர உங்கள்கிட்ட அனுப்பிட்டு ஒரு 2-3 நாள் பார்ப்போம், இல்லைன்னா இதை வந்து நம்ம சட்ட ரீதியாக எடுத்துகிட்டு போகலாம் பார்த்தா. பட் ஆனால் நீங்கள் இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து இமீடியட்டாக வீட்டுக்கு வந்து பேசுவீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. அதுக்கு ஒரு நேர்மை தெரியுது உண்மையில சொல்ல போனால். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கட்டத்தில் வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள்ல அரசியல்னு சொல்லி ஒரு விஷயத்துல கொண்டு போகிறப்பையும் பிஸ்னஸ் மானிட்டரே கொண்டு போகிறப்பையும் அந்த நேர்மை எனக்கு உண்மையில பிடிச்சது. இது வரைக்கும் நான் அதை சொல்லலை, இப்போ சொல்றேன்.
இல்லை, thank you, thank you. அதுதான் எங்கள் டீமுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம்.
Thank you.
எங்களுக்கு வந்து ஜஸ்டிஸ் தான் வேணும். இப்போ நீங்கள் உங்கள் ஆஸ் அ பேசஞ்சர் நீங்கள் அதை பார்த்துட்டு எங்களுக்கு விட்னஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த விட்னஸ் வந்து பண்ணுறோம் அப்படின்னு போகும்போது எங்கள் சொசைட்டியில் ஒரு சேஞ்சஸ் கொடுக்க முடியும். நாங்களும் எங்கள் சொசைட்டியை நாங்கள் கேர் எடுக்கிறோம். எங்கள் சொசைட்டியில் என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் முதல்ல குரல் கொடுக்கறதுக்கு நாங்கள் என்றைக்குமே தயாராக இருக்கோம். பட் அந்த சொசைட்டி என்ன சில நேரத்தில் கண்டுக்காமல் இருக்குது. இல்லை என்ன சொசைட்டியோட மனுஷனாக இந்த அரசு அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க எங்களை மேலே வந்து திணிக்கிறாங்க, ஒரு விஷயத்தை திணிக்கிறாங்க. அந்த திணிப்பு எங்களால் தாங்க முடியல. அதனால தான் வெளியில் வரோம். இந்த நேர்மைக்கு நாங்கள் எப்போவுமே இருப்போம். அண்டு இம்மீடியட்டாக நாளைக்கு கண்டிப்பாக வந்து இதை வந்து கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் எடுப்போம்.
ஏன்னா நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க ஜூட் சார், அதாவது அந்த டிரைவர்கிட்ட நீங்கள் பேசலையா, டிரைவரோட காரை வந்து ஃபோட்டோ எடுக்கலையா, அவரோட முகத்தை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலையான்னு. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த இருக்கிற அந்த டிரைவர் ஒரு விக்டிம், பாதிக்கப்பட்டவர். பாதிக்கப்பட்டவர் எதனால் பாதிக்கப்பட்டார்னு ஒரு விட்னஸாக நான் பக்கத்தில் உட்காந்து கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். இன்னொரு விஷயம், பண்ணது யாருன்னு கிளியராக இப்போ தெரியும். ஒரு போலீஸ் அதிகாரி, அவரோட வண்டி நம்பரும் அதில் நல்லா விருப்பமாக இருக்குது, மொட்டை அடிச்சிருக்காங்க. தவறு செய்கிறவங்க யாருன்னு நம்ம தெரியிறப்ப பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட நம்ம போகிறது வந்து இப்போ நமக்கு அவசியம் இல்லை, அவசியம்.
அவசியம் இல்லை. இல்லை, க்ரைம் ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அந்த க்ரைமை பார்க்குறோம். அந்த க்ரைம் யார் பண்ணுறா அப்படின்றது தான் முக்கியமே தவிர அதுக்கான விட்னஸ், சாட்சி, ஐ விட்னஸ் இருக்குது. ஸோ இதை வச்சு தான் பேஸாக கேஸ் எடுக்க முடியுமே தவிர சில வழக்குகளை நீதிமன்றமே தாமாக முன் வந்து வழக்குகள் பதிவு பண்ணணும்னு அவசியமே இல்லையே. ஆனால் வருது. அப்படி வரப்போகும்பொழுது அந்த நீதியை நிலைநாட்ட வேண்டியது தான் அரசனுடைய கடமை.
கண்டிப்பா.
அது கண்டிப்பாக நடக்கும். அண்ட் பப்ளிக்கும் இந்த மாதிரி வந்து கொண்டு வரணும் அப்படின்றது தான் எங்களுடைய விருப்பம். கண்டிப்பாக நாங்கள் நிறைய கரெக்டாக போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன்.
பேர் என் பேர் ஆதர்ஷ், ஆதர்ஷ் வாசுதேவ்.
உங்கள் பேர்? ஆதர்ஷ். ஆதர்ஷ்.
ஏன்னா இப்போ சமீப காலமாக 2-3 டெட்ஸ்லாம் நடக்குது. இது நிறைய டிரைவர்ஸ்க்கு எமோஷ்னலாக அது வந்து பாசிட்டிவ்னஸ் கொடுக்குற விஷயம். நம்ம இறந்து போயிட்டான் டிரைவர்னாலே இப்படி தான் கடைசியில் சூசைட் பண்ணி அவங்களுக்கு மோட்டிவேஷன் ஃபேக்டர்ஸ் ஆகுது.
இல்லை, இது உண்மையாலுமே எங்களுக்கு மோட்டிவேஷன் தான்.
அந்த நேரத்தில் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ஏன்னா we are there.
அது ஒரு சிறப்பாக நீங்கள் பண்ணுறதுக்கு என்னோட ரொம்ப வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you sir, thank you sir. உங்கள் பப்ளிக்கோட சப்போர்ட்டோ இல்லை கவர்மெண்ட்டோடைய சப்போர்ட்டோ இல்லாமல் எங்களால் எதுவும் பண்ண முடியாது. We are trying to change the society, that's all. Thank you, thank you sir.
Thank you, thank you, thank you.